அனைவருக்கும் வணக்கம். தாவர ஹார்மோன்கள் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது ஹார்மோன் என்ற சொல், அதுக்கு பொருள் என்னன்னா கிளர்ச்சி அப்படின்னு அர்த்தம். அது என்ன மொழி சொல்லிலிருந்து வந்துச்சுன்னா ஹார்மன். பார்த்துக்கோங்க, ஹார்மோன் என்ற சொல் ஹார்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரேக்க சொல், அந்த சொல்லிலிருந்து தான் வந்துச்சு. அப்ப அந்த ஹார்மன் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா கிளர்ச்சி, சரியா? ஓகே, இப்ப தாவர ஹார்மோன்கள் இருக்கு, மனித அதாவது பாலூட்டிகள் விலங்குகளுக்கும் ஹார்மோன் இருக்கு. இப்ப இந்த தலைப்புல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தாவரங்கள் இருக்கக்கூடிய ஹார்மோன்கள் முழுசா பார்த்துருவோம். ஓகே, இப்ப தாவர ஹார்மோன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா 5 வகையான தாவர ஹார்மோன்கள் காணப்படுது. அது என்னென்ன அப்படின்னா ஆக்சின், சைட்டோகைனின், ஜிப்ரலின், அப்சிசிக் அமிலம், எத்திலின் அப்படின்னு சொல்லி 5 வகையான தாவர ஹார்மோன்கள் காணப்படுது. அதுல முதல் இருக்கக்கூடிய 3 பாருங்க, ஆக்சின், சைட்டோகைனின், ஜிப்ரலின். இந்த மூன்றும் ஒரு தாவரத்தினுடைய வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஹார்மோன்கள். அதனால இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா வளர்ச்சி ஹார்மோன்கள், அதாவது growth hormones அப்படின்னு அழைக்கப்படுது. ஒரு தாவரத்தினுடைய வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஹார்மோன்கள் தான் இந்த மூணு. அப்போ கேள்வி எப்படி கேட்பாங்க? டெட் எக்ஸாம்லையோ TNUSRB எக்ஸாம்லையோ TNPSC எப்படி கேள்வி கேட்கப்படும்னா பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி அப்படின்னு கொடுப்பாங்க. ஆக்சின், சைட்டோகைனின், ஜிப்ரலின், எத்திலின் அப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா எது பொருந்தாதது? எத்திலின். ஏன் அப்படின்னா இந்த மூன்றும் ஒரு தாவரத்தினுடைய வளர்ச்சியை தூண்டும். இந்த ரெண்டும் அப்சிசிக் அமிலமும் எத்திலினும் ஒரு தாவரத்தினுடைய வளர்ச்சியை தடை செய்யும். அப்ப இதுதான் 5. இப்போ இது ஒவ்வொன்று பற்றியும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஆக்சின்னா என்ன, சைட்டோகைனின்னா என்ன, ஜிப்ரலின்னா என்ன, அப்சிசிக் அமிலம்னா என்ன, எத்திலின்னா என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக ஒவ்வொன்றா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆக்சின் அப்படின்ற ஹார்மோன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆக்சின் அப்படின்னா என்ன அர்த்தம்னா டு க்ரோ. கிரேக்க சொல்லுக்கு கிரேக்க சொல்லான ஆக்சின் என்பதன் பொருள் என்னது? டு க்ரோ, அதாவது வளர்ச்சி அப்படின்னு அர்த்தம். ஓகே, முதன் முதல்ல கண்டறியப்பட்ட தாவர ஹார்மோன் இதுதான். இது ரொம்ப முக்கியம். முதன் முதல்ல கண்டறியப்பட்ட தாவர ஹார்மோன் எது அப்படின்ற கொஸ்டின் கேட்பாங்க. எந்த ஹார்மோன் முதன் முதலில் கண்டறியப்பட்ட தாவர ஹார்மோன்? இந்த ஆக்சின். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆக்சின் என்ற சொல்லை அறிமுகம் செய்தவர்கள். இதுல ஒரு 3 பாயிண்ட்ஸ் இருக்கும், நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஆக்சின் என்ற சொல்லை அறிமுகம் செய்தவர்கள் கால் மற்றும் ஸ்மித். ஆக்சின் என்ற சொல்லை முதன் முதல்ல அறிமுகம் செய்தவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா கால் மற்றும் ஸ்மித் அவங்க தான் அறிமுகம் செய்தாங்க. 1880ல சார்லஸ் டார்வின் என்ன பண்றாருன்னா கேனரி புல் அதுல ஒரு ஆய்வை மேற்கொள்றார். அந்த கேனரி புல்லினுடைய ஆய்வை மேற்கொள்றப்ப அந்த கேனரி புல்லினுடைய நுனியில ஏதோ ஒரு பொருள் செயல்படுது அப்படின்றத கண்டறியுறார்.
அந்த பொருள் தான் ஆக்சின் அப்படின்றத பின்னால வெண்ட் என்பவர் கண்டறிகிறார். ஒரு வேதிப்பொருள் இருக்கு, ஒரு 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 புல்லுல வந்து அதனுடைய நுனிப்பகுதியை வச்சு ஆய்வு செய்யறப்போ ஒரு வேதிப்பொருள் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாரு. அந்த பொருள் தான் ஆக்சின் அப்படின்னு பின்னால வெண்ட் கண்டுபிடிக்கிறாரு. சரிங்களா? அதாவது சார்லஸ் டார்வின் பலாரிஸ் கனாரியன்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கேனரி புல், அந்த புல்லினுடைய நுனி பகுதியில ஒரு வேதிப்பொருள், ஒரு வளர்ச்சி பொருள் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு பேர் வைக்கல. அதுக்கு பேர், அந்த வளர்ச்சி பொருளுக்கு பேர் தான் ஆக்சின் அப்படின்னு பெயர் வைத்தவர் தான் யாருன்னா வெண்ட் அப்படின்னு ஒருத்தர். சரிங்களா? அப்ப முதன் முதல்ல ஆக்சின் என்ற சொல்லை பயன்படுத்தியவர்கள் கால் மற்றும் ஸ்மித். கேனரி புள்ளினுடைய நுனியில ஒரு வேதிப்பொருள் காணப்படுது அப்படின்னு கண்டுபிடிச்சவர் யாருன்னா சார்லஸ் டார்வின். அந்த கேனரி புள்ளினுடைய சயின்டிபிக் நேம் என்னன்னா பலாரிஸ் கனாரியன்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அந்த பலாரிஸ் கனாரியன்சிஸ்ல அந்த பார்த்த அந்த வேதிப்பொருள் ஆக்சின் அப்படின்னு அதுதான் ஆக்சின் அப்படின்னு பின்னால வேற ஒரு தாவரத்துல கண்டுபிடிச்சது யாருன்னா வெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர். ஓகேவா? நெக்ஸ்ட், இது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்க நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்ப வெண்ட் கேனரி புள்ளின் நுனியில் உள்ள ஆதிக்க பொருளை ஆக்சின், அந்த கேனரி புல்லுல இருக்கக்கூடிய ஆதிக்க பொருள் ஆக்சின் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா வெண்ட். சரிங்களா? இதான் வென்ட்டுடைய ஒரு டச் சயின்டிஸ்ட் அவரு. கேனரி புல் அதுல இருந்தக்கூடிய அந்த வேதிப்பொருள் தான் ஆக்சின் அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். அதே மாதிரி அவின் அப்படின்னு சொல்லக்கூடிய அவினா அப்படின்னு சொல்லக்கூடிய ஓட்ஸ் தாவரத்துல இந்த வெண்ட் ஆய்வை மேற்கொள்றாரு. சரிங்களா? ஒரு தாவரத்தினுடைய நுனியை கட் பண்ணிட்டு அப்புறம் அகர் அந்த இதை வச்சு செக் பண்றப்போ ஒரு வேதிப்பொருள் இருக்கு, அதான் ஆக்சின் அப்படின்றத யாரு கண்டுபிடிச்சார் அப்படின்னா வெண்ட் என்பவர். இவ்வளவுதான் ஆக்சின். ஓகேவா? இப்போ ஆக்சினுடைய பண்புகள் என்ன, அதனுடைய வகைகள் எடுத்துக்கிட்டோம்னா செயற்கை ஆக்சின் இருக்கு, இயற்கை ஆக்சின் இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு நம்ம எல்லா ஹார்மோனுடைய பண்பு என்ன, அதனுடைய வாழ்வியல் விளைவுகள் என்ன, அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். இந்த பாடம் அவ்வளவுதான். ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அவ்வளவுமே நம்ம தகவலாக கொடுத்துட்டோம். நீங்க அப்படியே ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. இதை தாண்டி ஸ்கூல் புக்குக்குள்ள என்ன இல்லை, தாவர ஹார்மோன் பற்றிய தகவல்கள் இல்லை. அதனால நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆக்சின் அதனுடைய வகைகள். சரிங்களா? இயற்கை ஆக்சின் என்னன்னா IAA. இதெல்லாம் பாக்ஸ் கொஸ்டின், அப்படியே கண்டிப்பா கேட்பாங்க. எஸ்ஐ எக்ஸாமுக்கோ TNPSCக்கோ டெட் எக்ஸாமுக்கோ அப்படி இதுல இருந்தா கொஸ்டின்ஸ் வரும். இது எல்லாமே வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது IAA அப்படின்னு என்ன அர்த்தம்னா indole 3 acetic acid. IAA indole 3 acetic அமிலம், இண்டோல் 3 அசிட்டிக் அமிலம் அப்படின்றது ஒரு இயற்கை ஆக்சின். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஃபினைல் அசிட்டிக் அமிலம் PAA அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஒரு இயற்கை ஆக்சின். ஃபினைல் அசிட்டிக் அமிலம் என்பது ஒரு இயற்கை ஆக்சின் வகையை சார்ந்தது. அடுத்து பாருங்க, இண்டோல் 3 அசிட்டோ நைட்ரைல்.
இண்டோல் 3 அசிட்டோ நைட்ரைல் அப்படின்னு ஒரு ஆக்சின் இருக்கு. அது ஒரு இயற்கை ஆக்சின். சரிங்களா? மூணு பார்த்துருக்குறோம். IAA indole 3 acetic அமிலம் 1, ஃபினைல் அசிட்டிக் அமிலம் 2, இண்டோல் 3 அசிட்டோநைட்ரைல் IAN. இது மூணும் என்னது? இயற்கை ஆக்சின்கள். அடுத்தது செயற்கையான ஆக்சின்கள் இருக்கா அப்படின்னா இன்னைக்கு நம்ம அதை தான் நம்ம செயற்கையா நம்ம பயன்படுத்திட்டு ஒரு தாவரத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய செயற்கை ஆக்சின்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2,4-D டைகுளோரோபினாக்சி அசிட்டிக் அமிலம், 2,4-D, 2 அப்படின்னா டை, சரிங்களா? டைகுளோரோ பினாக்சி அசிட்டிக் அமிலம் அப்படின்னா 2,4-D. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். 2,4-D என்பது ஒரு செயற்கை ஆக்சின். அடுத்து பாருங்க, இண்டோல் 3 பியூட்ரிக் அமிலம் IBA. இங்க பாத்தீங்கன்னா இண்டோல் 3 அசிடோ நைட்ரைல் பார்த்தோம், இண்டோல் 3 அசிட்டிக் அமிலம் பார்த்தோம், அது இயற்கை. அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டோல் 3 பியூட்ரிக் அமிலம் IBA, இது ஒரு செயற்கையான ஆக்சினுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து பாருங்க, இண்டோல் 3 புரோபியானிக் அமிலம், இண்டோல் 3 புரோபியானிக் அமிலம், இது ஒரு செயற்கையான ஆக்சின். அடுத்து பாருங்க, நாப்தலின் அசிட்டிக் அமிலம் NAA, இது ஒரு செயற்கை ஆக்சின். அடுத்து பாருங்க, 2,4,5-T, 2,4,5-T அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்சின் இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ட்ரைகுளோரோ, ட்ரை அப்படின்னா 3, சரிங்களா? ட்ரைகுளோரோ பினாக்சி அசிட்டிக் ஆசிட் அப்படின்னு பேரு. 2,4,5-T அப்படின்னு என்ன அர்த்தம்? ட்ரைகுளோரோ பினாக்சி அசிட்டிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமிலம் இருக்கு, ஒரு ஆக்சின் இருக்கு. இதுதான் ஆக்சினுடைய வகைகள். செயற்கையா கிடைக்க, செயற்கையா நம்ம உருவாக்கக்கூடிய ஆக்சின்ஸ் அண்டு இயற்கையான ஆக்சின்ஸ். சரிங்களா? ஓகே, இப்ப இந்த ஆக்சின்கள் நம்முடைய வாழ்வியல் விளைவுகள், நம்மளுக்கு கிடையாது, தாவரங்களுடைய வாழ்வியல் விளைவுகள், தாவரங்கள்ல எப்படியெல்லாம் ஆக்சின்ஸ் வந்து பயன்படுது அப்படின்னு பார்க்க போறோம். தண்டு மற்றும் முளைக்குருத்து, ஒரு தாவரம் தாவரத்தினுடைய தண்டு மற்றும் முளைக்குருத்தினுடைய வளர்ச்சிக்கு இந்த ஆக்சின் மிக மிக முக்கியம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகேவா? ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, குறைந்த செறிவில், குறைந்த செறிவு, குறைவான செறிவுல வேர் உருவாதலை இந்த ஆக்சின் தூண்டும். அடுத்து பாருங்க, கருவுறுதல் நடைபெறாமலே கனியாதல், கருவுறுதல் நடைபெறாமலே கனியாதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கிறத இந்த ஆக்சின் தூண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது அது ஃபார் எக்ஸாம்பிள் தர்பூசணி, திராட்சை, எலுமிச்சை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்லெஸ், விதைகளற்ற கனி, அதுக்கு வந்து அதை வந்து இந்த ஆக்சின் தூண்டும். அடுத்து பாருங்க, நுனி ஆதிக்கம், பக்கவாட்டு மொட்டு வளர்ச்சியை தடை செய்யும். நுனி ஆதிக்கத்தை உயர்த்தி பக்கவாட்டுல, ஒரு தாவரத்தினுடைய பக்கவாட்டுல இப்படி இருக்குன்னா இந்த நுனியை மட்டும்தான் நல்லா தூண்டும்.
நுனிப்பகுதியை மட்டும் வளர்ச்சியை அதிகரித்து அப்ப வளர்ந்துகிட்டே போகும். இந்த பக்கவாட்டுல ஏற்படக்கூடிய மொட்டை தடை செய்யும். பக்கவாட்டு மொட்டு வளர்ச்சியை தடை செய்யும் எது? இந்த ஆக்சின். அடுத்து பாருங்க, உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்யும். ஏன்னா இது ஒரு வளர்ச்சி ஹார்மோன். நம்ம பின்னாடி பார்ப்போம். உதிர்தல் அடுக்கு வளர்ச்சியை தூண்டும். எத்திலின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. அந்த எத்திலின் என்ன பண்ணுன்னா உதிர்தல் அடுக்கு வளர்ச்சியை தூண்டும். இது என்ன பண்ணும்? உதிர்து. ஏன்னா இது ஒரு வளர்ச்சி ஹார்மோன்ல ஆக்சின். அதனால ஆக்சின் என்ன பண்ணும்? ஒரு தாவரத்தினுடைய உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்யும். இதுதான் ஆக்சின். ஆக்சின்னா என்ன, அதனுடைய பயன்பாடு என்ன, அதனுடைய வகைகள் என்ன அப்படின்னு தெளிவா பார்த்துட்டோம். அடுத்து நம்ம ரெண்டாவதா பார்க்கக்கூடிய தாவர ஹார்மோன் எது அப்படின்னா சைட்டோகைனின். சைட் அப்படின்னாலே செல் அப்படின்னு அர்த்தம். சைட் அப்படின்னாலே செல் அப்படின்னு அர்த்தம். நம்ம படிச்சிருப்போம் மோனோசைட், லிம்போசைட் அப்படின்னாலே படிச்சிருப்போம். அப்ப சைட் அப்படின்னாலே செல் என்று பொருள். இங்க பாத்தீங்கன்னா சைட்டோகைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவர ஹார்மோன், அதனுடைய வேலை என்னன்னா ஒரு தாவரத்தினுடைய செல் பகுப்பு, செல் டிவிஷன் அல்லது சைட்டோகைனசிஸ் நிகழ்வை ஊக்குவிக்கும். சைட்டோகைனசிஸ்னா வேற ஒண்ணும் இல்ல, செல் டிவிஷனுக்கு பேர் தான் சைட்டோகைனசிஸ். அப்ப ஒரு தாவர செல்லினுடைய செல் பகுப்பு, செல் டிவிஷன் ஆர் சைட்டோகைனசிஸ் நிகழ்வை ஊக்குவிக்கும் தாவர ஹார்மோன் எது அப்படின்னா சைட்டோகைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது பார்க்கக்கூடிய ஹார்மோன். இது ஒரு வளர்ச்சியை தூண்டும் ஹார்மோன். ஒரு தாவரத்தினுடைய வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஹார்மோன் தான் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெர்ரிங் மீன், இது ரொம்ப முக்கியம். இந்த கேள்வி அப்படியே கேட்பாங்க. ஹெர்ரிங் மீனுடைய ஸ்பெர்ம் செல்லிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டது. அப்ப முதலில் ஹெர்ரிங் ஃபிஷ், ஹெர்ரிங் அப்படின்னு ஒரு ஃபிஷ் இருக்கு. அந்த ஹெர்ரிங் ஃபிஷ்னுடைய ஸ்பெர்ம் செல்ஸ்ல இருந்து தான் இதை முதல்ல பிரிச்சு எடுக்கிறாங்க. எதை? சைட்டோகைனின் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியம். இது கொஸ்டின், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது கொஸ்டின். ஹெர்ரிங் ஃபிஷ் அதனுடைய ஸ்பெர்ம் செல்ஸ்ல இருந்து பிரிச்செடுக்கப்பட்டதான் இது சைட்டோகைனின். அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, சியாட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மக்காச்சோளம். சியாட்டின் அப்படின்னா சியாமைஸ் என்ற மக்காச்சோளத்திலிருந்து பெறப்பட்ட சைட்டோகைனின். சரிங்களா, ரொம்ப முக்கியம். சியாமைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்காச்சோளத்திலிருந்தும் சைட்டோகைனின் பெறப்பட்டது. இதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சியாமைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்காச்சோளத்துல இருந்தும் சைட்டோகைனின் பெறப்படுது, அதாவது சியாட்டின். அதே மாதிரி ஹெர்ரிங் ஃபிஷ்னுடைய ஸ்பெர்ம் செல்ஸ்ல இருந்தும் எது தயாரிக்கப்படுது? இந்த சைட்டோகைனின் தயாரிக்கப்படுது. அடுத்து பாருங்க, சைட்டோகைனின் தேங்காயின் இளநீரில் அதிகம் காணப்படுது. அப்ப கொஸ்டின் என்னது? தேங்காயினுடைய இளநீரில் அதிகம் காணப்படக்கூடிய தாவர ஹார்மோன் எது? தேங்காயின் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒவ்வொரு பாயிண்ட்டுமே முக்கியம். அதனால தான் நம்ம எல்லாத்தையுமே ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அப்படியே கொண்டு வந்திருப்போம். ஏன்னா எதை வேண்டுமானாலும் கேள்வியா கேட்கலாம்.
இது தொடர்பில்லாததை கண்டுபிடிக்கவும், இதனோடு தொடர்புடைய வரிகளை கண்டுபிடிக்கவும், அது மாதிரி எதை வேணாலும் கேட்பாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காயினுடைய இளநீரில் அதிகம் காணப்படக்கூடிய தாவர ஹார்மோன் எதுன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? சைட்டோகைனின். சரியா? இப்ப இந்த சைட்டோகைனினுடைய வாழ்வியல் நிகழ்வுகள் தாவரங்கள்ல இந்த சைட்டோகைனின் என்னென்னலாம் பண்ணும்? நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அங்கேயே பார்த்துட்டோம். ஒரு தாவரத்தினுடைய செல் பகுப்பு, அதாவது செல் டிவிஷன் ஆர் சைட்டோகைனசிஸ் முடிச்சக்கூடிய நிகழ்வை தூண்டுவது எது? இந்த சைட்டோகைனின். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, செல்களை நீட்சி அடைய செய்யும். ஒரு செல்லை வந்து நீட்சி அடைய செய்கிற வேலையை எது செய்யும்? இந்த சைட்டோகைனின் செய்யும். மூணாவது பாயிண்ட் பாருங்க, டிஷ்யூ கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவோம். டிஷ்யூ கல்ச்சர் திசு வளர்ப்பு முறை. அந்த திசு வளர்ப்பு முறையில கேலஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். கேலஸ்ல இருந்து டிஷ்யூ கல்ச்சர்னா புதுசா ஒரு லேப்ல ஒரு தாவரத்தை உருவாக்குறது தான் டிஷ்யூ கல்ச்சர். ஒரு டிஷ்யூ எடுத்து அந்த டிஷ்யூல இருந்து ஒரு தாவரத்தை உருவாக்குற நிகழ்வுக்கு பேர் தான் டிஷ்யூ கல்ச்சர். அப்ப அதுல ஒரு படிநிலை தான் கேலஸ். அந்த கேலஸ்ல இருந்து புதிய உறுப்புகள் தோன்ற ஆக்சின் மற்றும் சைட்டோகைனின் ரெண்டுமே தேவை. ஏன்னா இது ரெண்டுமே தாவரத்துடைய வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஹார்மோன்கள். அப்போ இந்த டிஷ்யூ கல்ச்சர் திசு வளர்ப்பு முறையில கேலஸ் அப்படின்ற ஒரு பகுதியிலிருந்து புதிய உறுப்புகள் உருவாகிறத தூண்டும் எந்த ஹார்மோன்கள்? ஆக்சினும் இந்த ரெண்டாவதா இருக்கக்கூடிய சைட்டோகைனினும் தூண்டும். மூணாவது பாயிண்ட் பாருங்க, நுனி மொட்டு இருக்கும் போதே பக்கவாட்டு மொட்டு வளர்ச்சியை ஊக்குவிக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தப்போ ஃபர்ஸ்ட் ஆக்சின் என்ன பண்ணுச்சு? ஆக்சின் என்ன பண்ணுச்சுன்னா நுனியை மட்டும் வளர்ச்சியை தூண்டிக்கிட்டே போகும். இந்த பக்கவாட்டு மொட்டினுடைய வளர்ச்சியை தடுத்துச்சு. ஆக்சின் வந்து பக்கவாட்டு மொட்டு வளர்ச்சி அப்படி வர்றத வளர்ச்சி இங்க வந்து ஒரு மொட்டு வர்றதை வந்து தடுக்கும். இங்க ஒரு மொட்டு வர்றதை எது தடுக்கும்? ஆக்சின் தடுத்துச்சு. இந்த சைட்டோகைனின் என்ன பண்ணுதுன்னா இந்த நுனி வளர்ச்சி இருக்கும் பொழுதே பக்கவாட்டு மொட்டு வளர்ச்சியையும் ஊக்குவிக்குது. ரெண்டாவது உள்ள பாயிண்ட் ரொம்ப முக்கியம். நுனி மொட்டு இருக்கும் போதே பக்கவாட்டு மொட்டு வளர்ச்சியை ஊக்குவிப்பது எது? சைட்டோகைனின். அடுத்து மூணாவது நாலாவது பாருங்க, தாவரங்களின் முதுமையை தாமதப்படுத்துதல் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிச்மாண்ட் லாங் விளைவுன்னு பேரு இந்த நிகழ்வுக்கு பேரு ரிச்மாண்ட் லாங் விளைவு. எஸ்ஐ எக்ஸாம்ல இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கொஸ்டின். ஒரு நிகழ்வு இருக்கு தாவரத்துல, ரிச்மாண்ட் லாங் விளைவு அப்படின்னா என்ன சார் அப்படின்னா ஒரு தாவரத்தினுடைய முதுமையை தாமதப்படுத்துதல். அதை எந்த ஹார்மோன் செய்யும் அப்படின்னா இந்த சைட்டோகைனின் செய்யும். இந்த டாபிக்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் அப்படின்னா இதுதான், இந்த ரிச்மாண்ட் லாங் விளைவு அப்படின்னா என்ன? ஒரு தாவரத்தினுடைய முதுமையை தாமதப்படுத்தும் அந்த நிகழ்வுக்கு பேரு ரிச்மாண்ட் லாங் விளைவு. அது எந்த ஹார்மோன்? சைட்டோகைனின்.
சைட்டோகைனின் என்ற தாவரம் ஒரு தாவரத்தினுடைய முதுமையை தாமதப்படுத்தும். அந்த நிகழ்வுக்கு பேர் தான் Richmond Long effect. Very very important. அடுத்து பாருங்க, நம்ம மூணாவதா பார்க்கக்கூடிய ஒரு ஹார்மோன், இது ஒரு தாவர வளர்ச்சி ஹார்மோன். சரிங்களா? ஓகே, இதனுடைய வேலை என்ன அப்படின்னா அதிக அளவு காண, அதான் பாருங்க, முத முதல்ல கண்டறியப்பட்ட தாவர ஹார்மோன் ஆக்சின். முத முதல்ல கண்டறியப்பட்ட தாவர ஹார்மோன் ஆக்சின். சரியா? ஓகே, அப்போ ரெண்டாவது இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட், எந்த தாவர ஹார்மோன் அதிக அளவுல காணப்படும் கேட்பாங்க. அதிக அளவு காணப்படும் தாவர ஹார்மோன் ஜிப்ரலின். அதிக அளவு காணப்படக்கூடிய தாவர ஹார்மோன் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? ஜிப்ரலின். ரொம்ப முக்கியம். ஜிப்ரலின் தான் அதிக அளவு காணப்படும் தாவர ஹார்மோன். ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஜிப்ரலின். அடுத்து பாருங்க, இத குருசோவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், 1926ல நெல்லுல பக்கானே ஆறு கோமாளித்தன நோய் ஏற்படுது. அப்ப அதுல ஆய்வு பண்றாரு. நெல்லின் கணுவிடை பகுதி நீட்சிக்கு காரணம் ஜிப்ரலின் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாரு. நெல்லினுடைய கணுவிடை பகுதி நீட்சிக்கு காரணம் ஜிப்ரலின் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. அப்புறம் இந்த நீட்சி ஜிப்ரிலா ஃபியூஜிகுராய் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஞ்சையால் ஏற்படுது. அதாவது நெல்லுல பக்கானே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயை கண்டுபிடிக்கிறார். யாருன்னா குருசோவா. அப்ப அவர் என்ன அதை பார்க்கிறார் அப்படின்னா நெல்லினுடைய கணுவிடை பகுதியில ஒரு நீட்சி ஏற்படுது. அந்த கணுவிடை பகுதியில் ஏற்பட நீட்சிக்கு காரணம் ஜிப்ரலின் அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். அந்த ஜிப்ரலின் அப்படின்னா என்னன்னா ஒரு பூஞ்சை, அந்த பூஞ்சையிலிருந்து வருது. அந்த கணுவிடை பகுதியோட நீட்சிக்கு அந்த ஏற்பட காரணமாக இருந்த ஒரு பூஞ்சை ஜிஃப்ரில்லா ஃபியூஜிகுராய். ஜிஃப்ரில்லா ஃபியூஜிகுராய் அப்படின்ற ஒரு பூஞ்சையால தான் நெல்லினுடைய கணுவிடை பகுதியில் ஒரு நீட்சி ஏற்படுது. அதுக்கு பேரு பக்கானே அல்லது கோமாளித்தன நோய் அப்படின்னு பேரு. அப்ப பக்கானே அல்லது கோமாளித்தன நோய் எந்த தாவரத்துல ஏற்படும் அப்படின்னு கேட்கலாம். பக்கானே அல்லது கோமாளித்தன நோய் எந்த தாவரத்துல ஏற்படுது அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அதை கண்டுபிடிச்சவர் யாரு? குருசோவா. அதுவும் கொஸ்டின். அதுக்கு காரணமான அந்த பூஞ்சை என்னது? ஜிப்ரில்லா ஃபியூஜிகுராய். ஜிஃப்ரில்லா ஃபியூஜிகுராய் அப்படின்னு சொல்லக்கூடிய பூஞ்சை. ஓகேவா? அந்த பூஞ்சை வெளியிட்ட அந்த ஆசிட்டுக்கு பேரு ஜிப்ரிலிக் ஆசிட். அந்த ஹார்மோன் தான் ஜிப்ரலின் அப்படின்னு நல்ல பெயரிடப்படுது. தாவரத்துல ஒரு தாவரத்தில் அதிகம் காணப்படும் ஹார்மோன் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜிப்ரலின். Very very important. அடுத்து பாருங்க, இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே சாரி, ஜிப்ரலினுடைய வாழ்வியல் விளைவுகள் பார்ப்போம். தாவரங்கள்ல அது என்ன ரோல் பண்ணுதுன்னு பார்ப்போம். ஜிப்ரலின் கணுவிடை பகுதியின் அசாதாரண நீட்சியை தூண்டும். கணுவிடை பகுதியில் இருக்கக்கூடிய அசாதாரண நீட்சியை தூண்டும்.
ஒரு தாவரத்தினுடைய கணுவிடை பகுதியில் இருக்கக்கூடிய அசாதாரண நீட்சியை தூண்டும். இந்த கணுவிடை பகுதியின் அசாதாரண நீட்சியை தூண்டுவது எது அப்படின்னு கேட்பாங்க, ஜிப்ரலின். ஓகே, நெருங்கிய இலை அடுக்கு கொண்ட தாவரங்கள் மீது ஜிப்ரலின் தெளிக்கும் போது திடீரென தண்டு நீட்சி அடைவதுடன் தொடர்ச்சியாக மலர்தலும் நிகழ்வும். இந்த நிகழ்வுக்கு பேரு ஃபோல்டிங் அப்படின்னு பேரு. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம தெளிப்போம். ஒரு தாவரத்துல நெருங்கிய இலை அடுக்கு கொண்ட தாவரங்கள் மீது எதை நம்ம இது கொஸ்டின் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, நெருங்கிய இலை அடுக்கு கொண்ட தாவரங்களின் மீது டேஸ் என்ற ஹார்மோன் தெளிக்கும் போது திடீரென தண்டு நீட்சி அடைவதுடன் தொடர்ச்சியாக மலர்தலும் நிகழ்கிறது. அதுக்கு பேரு ஃபோல்டிங் அப்படின்னு. இந்த நிகழ்வுக்கு பேரு என்னன்னு கேட்கலாம். இந்த ஃபோல்டிங் நிகழ்வு, தாவரங்களில் ஃபோல்டிங் என்ற நிகழ்வு நடக்க காரணமான ஹார்மோன் எது அப்படின்னு கேட்கலாம். ஃபோல்டிங் நிகழ்வு நடக்க காரணமான தாவர ஹார்மோன் ஜிப்ரலின்கள், ஜிப்ரலின் அப்படின்னு பேரு. ஜிப்ரலின் கணுவிடை பகுதியின் அசாதாரண நீட்சிக்கு காரணமான ஹார்மோனும் இந்த ஜிப்ரலின் தான். மூணாவது பாயிண்ட் பாருங்க, இரு பாலின தாவரங்களில், சரிங்களா, இரு பாலின தாவரங்களில் ஆண் மலர் தோன்றுவதை ஊக்குவிப்பது, மேல் ஃபிளவர் தோன்றுவதை ஊக்குவிக்கிற ஹார்மோன் எது? குறிப்பாக வெள்ளரி, எடுத்துக்காட்டு நமக்கு வெள்ளரி, குக்கும்பர். குக்கும்பர் தாவரத்துல ஆண் மலர், சரிங்களா, மேல் ஃபிளவர் உருவாகிறத ஊக்குவிக்கக்கூடிய தாவர ஹார்மோன் ஜிப்ரலின். அப்ப இது ஒரு கொஸ்டின். ஒவ்வொரு பாயிண்ட்டுமே கொஸ்டின். இந்த பாடத்துல எல்லாம் இதுதான் முக்கியம், இது முக்கியம் இல்லைன்னா சொல்ல முடியாது. Every points are the important questions. எதை வேண்டுமானாலும் தேர்வில் கேட்கலாம். தேவைப்படக்கூடியவங்க முழுமையா ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே, அடுத்து பாருங்க, நாலாவதா நம்ம பார்க்கக்கூடிய ஜிப்ரலின்ல என்ன பாயிண்ட்ஸ் இருக்கு. ஜிப்ரலின்கள் உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்கும். அப்ப இது ஒரு கொஸ்டின். உருளைக்கிழங்கினுடைய உறக்க நிலையை நீக்கக்கூடிய ஹார்மோன் ஜிப்ரலின். அடுத்து பாருங்க, கருவுரா கனிகள். நம்ம அங்க பார்த்தோம் ஏற்கனவே, ஆக்சின் வந்து கருவுரா கனிகள் உருவாதலை தூண்டும்னு பார்த்தோம். ஆனா இந்த சீட்லெஸ் கருவுரா கனிகள் உருவாதல்ல ஆக்சினை விட சிறந்தது ஜிப்ரலின். புரியுதா இல்லையா? ஆக்சின்களை விட சிறந்தவை ஜிப்ரலின். அப்ப இந்த கொஸ்டின் கேட்கலாம், கருவுரா கனி உருவாதலில் ஆக்சினை விட சிறந்த தாவர ஹார்மோன் எது? ஜிப்ரலின். இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, இது வரைக்கும் நம்ம மூணு தாவர ஹார்மோன்களை பார்த்தோம். அந்த மூணு தாவர ஹார்மோன்களுமே வளர்ச்சியை தூண்டும் தாவர ஹார்மோன்கள். அடுத்து நம்ம பார்க்கிறது வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய தாவர ஹார்மோன்கள் ரெண்டு இருக்கு. ABA என்று சொல்லக்கூடிய அப்சிசிக் அமிலம் மற்றும் எத்திலின், இது ரெண்டையும் பார்த்துருவோம். இப்ப நாலாவது நம்ம பார்க்கக்கூடியது அப்சிசிக் அமிலம். இதனுடைய வேலை என்ன? உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும். ஒரு தாவரத்தினுடைய உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன் எது அப்படின்னா அப்சிசிக் அமிலம். ரெண்டாவது, இது ஒரு வளர்ச்சி அடக்கி.
வளர்ச்சியை அடக்கி செய்யக்கூடியது. அடுத்து பாருங்க, இது பாயிண்ட், இது போலீஸ்கோ டெட்டுக்கோ கண்டிப்பா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பாயிண்ட். என்ன பாயிண்ட்? இறுக்க நிலை ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? இறுக்க நிலை ஹார்மோன் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்டா இறுக்கமா இருக்கு அப்படின்னா மைண்ட் அப்செட்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். மைண்ட் அப்செட்டா இருக்கேன், அதனால இறுக்கமா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப என்ன அர்த்தம்? அப்செட், அப்சிசிக், அப்சஸா இருக்கேன், அப்செட்டா இருக்கேன்னா அப்படின்னு அர்த்தம் இறுக்கமா இருக்கேன். காரணம் அப்செட், அப்சிசிக் அமிலம் அப்படின்னு நம்ம ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம். இறுக்க நிலை ஹார்மோன் எது? அப்சிசிக் அமிலம். சரிங்களா? ஏபிஏன்னு சொல்லுவோம். அப்சிசிக் அமிலம், ABA, abscisic acid அப்படின்னு என்னது? இறுக்க நிலை ஹார்மோன். அடுத்து பாருங்க, மூணாவது பாயிண்ட், இந்த ஹார்மோன் தாவரத்தை எந்த பகுதியிலப்பா காணப்படும் அப்படின்னா தாவரங்களுடைய பச்சையம், தாவரத்தினுடைய இலை பசுமை நிறையா இருக்கிற, பசுமை நிறத்துல இருக்கிறதுக்கு காரணம் என்னது? பசுங்கணிகம். சரிங்களா? பசுங்கணிகம், குளோரோஃபில். சரிங்களா? அப்போ தாவரங்களுடைய எந்த பார்ட்ல அப்சிசிக் அமிலம் இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா குளோரோஃபில். குளோரோஃபில்ல தான் இந்த அப்சிசிக் அமிலம் காணப்படும். இப்போ அந்த அப்சிசிக் அமிலங்களுடைய வாழ்வியல் விளைவுகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா உதிர்தல் நிகழ்வை ஊக்குவிக்கும். ஒரு தாவரம் வந்து பழுத்து போய் தாவரத்தினுடைய இலைகளோ மொட்டோ மலரோ ஏன் உதிருது அப்படின்னா அந்த உதிர்தல் ஊக்குவிக்கிற காரணமே இந்த ABA அப்படின்னு சொல்லக்கூடிய அப்சிசிக் அமிலம். அப்சிசிக் அமிலம் இருக்கிறதுனால தான் ஒரு தாவரத்தினுடைய இலையோ மலரோ மொட்டோ முதிர்ந்து போய் கீழே விழ தூண்டும். எது? அப்சிசிக் அமிலம். ரெண்டாவது பாருங்க, ஒரு தாவரத்தினுடைய இலை துளை ஸ்டொமேட்டா அப்படின்னு சொல்லுவோம். தாவரத்தினுடைய இலை துளைக்கு பேரு ஸ்டொமேட்டா அப்படின்னு பேரு. அந்த தாவரத்தினுடைய இலை துளையான ஸ்டொமேட்டாவை மூடச் செய்வது எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அப்சிசிக் அமிலம். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோம். மூணாவது பாயிண்ட் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இலைகள்ல பச்சையத்தை இழக்கச் செய்வதால் மூப்படைவதை ஊக்குவிக்கும். ஒரு இலை எப்ப மூப்படைஞ்சிருச்சு, பழுத்து போயிருச்சுன்னு சொல்லுவோம். அதுல இருக்கக்கூடிய நம்ம ஒரு நல்ல ஒரு மரத்தை பார்த்தோம் அப்படின்னா பச்சையா இருக்கக்கூடிய இலை தானா விழுகாது. நம்ம அடிச்சாலும் ஏதாவது ஒரு ஆக்சிடென்டலா தட்டி விட்டாதான் கீழே விழுகும். அது எப்ப விழ ஆரம்பிக்கும்னா ஒரு இலையினுடைய நிறம் மாற ஆரம்பிக்கும். அது என்ன நிறமா மாறும்? பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இலை பழுப்பு நிறமா மாறலாம், அல்லது சிவப்பு நிறமா மாறி அப்புறம் மரத்திலிருந்தோ செடியிலிருந்தோ உதிரும். அந்த ஏன் அது பச்சை நிறத்திலிருந்து பழுப்பு நிறமா மாறுதுன்னா அதுக்கு காரணமான ஹார்மோன் தான் இந்த அப்சிசிக் அமிலம். அதான் கொடுத்துருக்குறாங்க. இலைகளில் உள்ள பச்சையத்தை இழக்கச் செய்து மூப்படைவதை ஊக்குவிக்கக்கூடிய தாவர ஹார்மோன் எது? இது கேள்வி.
இலைகளில் உள்ள பச்சையத்தை இழக்க செய்து, அதாவது குளோரோஃபில் லாஸ் பண்ணி என்ன பண்ணும்? மூப்படைந்து என்ன பண்ணும்? அந்த தாவரத்தினுடைய இலை விழும். புரிஞ்சா? ஓகே. அடுத்து பாருங்க, குளிர்காலங்களில் பிர்ச் என்ற மரங்களில், குளிர்காலங்களில், இது கொஸ்டின், குளிர்காலங்களில் பிர்ச் மரங்களில் மொட்டு உறக்கத்தை தூண்டுவது எது? இது ஒரு கொஸ்டின். ஒவ்வொரு வரியுமே கொஸ்டின். சும்மா இதுதான் முக்கியம் அப்படின்லாம் சொல்லிட்டு போக முடியாது. எவ்ரி பாயிண்ட்ஸ் are important, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே நோட்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லையா இதை அப்படியே ஃபுல்லா பார்த்துட்டு மட்டும் போங்க. தாவர ஹார்மோன் அப்படின்னு கொஸ்டின் கேட்டா இதுக்குள்ளதான் இருக்கும். அடுத்து பாருங்க, குளிர்காலங்களில் பிர்ச் மரங்களில் மொட்டு உறக்கத்தை தூண்டுவது அப்சிசிக் அமிலம். முடிஞ்சு போச்சா? அடுத்து பாருங்க, தக்காளியில் பக்கவாட்டு மொட்டு வளர்ச்சியை தடை செய்யும். தக்காளி செடியில பக்கவாட்டுல வரக்கூடிய மொட்டு வளர்ச்சியை தடை செய்யும் எது? இந்த அப்சிசிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ABA, abscisic acid. சரியா? அடுத்து பாருங்க, ஐந்தாவதாக கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய தாவர ஹார்மோன் எத்திலின். இது ரொம்ப முக்கியம். இதுக்கு என்ன தெரியுமா முக்கியமான பாயிண்ட்? வாயு நிலையில் காணப்படும் தாவர ஹார்மோன். வாயு நிலையில் காணப்படும் தாவர ஹார்மோன் எது? Very very important question. வாயு நிலையில் காணப்படும் தாவர ஹார்மோன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னது? எத்திலின் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவர ஹார்மோன். அடுத்து பாருங்க, இது ஒரு வளர்ச்சி அடக்கி, இன்ஹிபிட், வளர்ச்சியை அடக்கம் செய், அதாவது அடக்குவது, அதாவது என்னன்னா மூப்படைவதை தூண்டும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதோட உதிர்ந்துரும் அப்படின்னு அர்த்தம். ஆப்பிள், வாழை, தக்காளி, தர்பூசணி போன்ற கனிகள் பழுக்கும் போது அதிக அளவுல எது உற்பத்தி செய்யும் அப்படின்னா எத்திலினே உற்பத்தி செய்யும். ஆப்பிள் பழுக்கிறப்போ சரி, இது வாயு நிலையில காணப்படுது, ஒரு gaseous form of hormone. Gaseous form of plant hormone எதுன்னு கேட்டாங்கன்னா எத்திலின். இதுக்கு ஒரு நிகழ்வு நம்ம ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க, ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி. ஒரு கவர்ல ரெண்டு கவர் எடுத்துக்கிறோம். ஒரு கவர்ல ஒரு 3 தக்காளி டொமேட்டோ பழுக்காததை ஒரு கவர்ல அடைச்சிடுறோம். இன்னொரு கவர்ல வாழைப்பழம் பழுத்து இருக்கக்கூடிய ஒரு வாழைப்பழத்துக்குள்ள ஒரு 3 தக்காளியை வச்சு அடைச்சிடுறோம். இதுல எந்த தக்காளி பழுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த வாழைப்பழத்துக்குள்ள வச்சிருக்கக்கூடிய தக்காளி, அந்த பாக்கெட்ல இருக்கக்கூடிய தக்காளி பழுக்கும். ஏன்? ஒரு பழங்கள் பழுப்பதற்கு காரணம் எத்திலின் சொல்லக்கூடிய ஹார்மோன். பழங்கள் பழுக்க உதவக்கூடிய ஹார்மோன் எதுனா எத்திலின். அப்ப வாழைப்பழத்தை வச்சு கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த பாக்கெட்டை ஏன் பழுக்குது அப்படின்னா, வாழைப்பழம் பழுத்துருச்சுன்னா ஒரு வாயுவை வெளியிடுமா? நம்ம சொல்லிட்டோம், கேசியஸ் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஹார்மோன் தான் எத்திலின் அப்படின்னு சொல்லிட்டோம். அது வாழைப்பழம், ஆப்பிள், தக்காளி, தர்பூசணி போன்ற கனிகள் பழுக்கும் போது வாயுவை வெளிப்படும் சொல்றோம். அப்ப அந்த வாழைப்பழம் வச்சு கட்டி வச்சிருக்கக்கூடிய தக்காளி, அந்த காய் என்னவாகும்? பழுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுக்கு தேவையான எத்திலின் இருக்கு. தனியா நம்ம 3 மட்டும் வச்சிருந்தோம் இல்லையா, அது பழுக்காது. ஏன்னா அதுக்கு எத்திலின் கிடைக்கல அப்படின்றது காரணம். சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, இந்த எத்திலினுடைய வாழ்வியல் விளைவுகள் என்னென்ன, இது எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கனிகள் பழுப்பதை தூண்டும். ஒரு பழம் பழுக்கணும் அப்படின்னா அதை தூண்டுவது இந்த வாயு நிலையில் காணப்படும் எத்திலின். அடுத்து பாருங்க, இலைகள் மலர்கள் மூப்படைவதை தூண்டும். ஏன்னா நம்ம சொல்லிட்டோம், எத்திலினும் அப்சிசிக் அமிலமும் என்னது ஒரு தாவரத்தினுடைய வளர்ச்சி அடக்கி அப்படின்னு சொல்லிட்டோம். அப்ப இலைகள் மற்றும் மலர்கள் மூப்பு அடைவதை தூண்டுவது எத்திலின் செய்யும், அப்சிசிக் அமிலமும் செய்யும், எத்திலினும் செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா உதிர்தல் அடுக்கு உற்பத்தியை தூண்டும். ஏன்னா இது உதிர்தல் அடுக்கு உற்பத்தியை தூண்டுனா தானே அந்த செடி வந்து அந்த செடி இருக்கக்கூடிய தேவையற்ற பகுதிகள் உதிரணும், அதை தூண்டும். கடைசியா பாருங்க, விதைகள் மற்றும் மொட்டுகளின் உறக்கத்தை நீக்கும். விதைகள் மற்றும் மொட்டுகளின் உறக்கத்தை நீக்கும் எது? இந்த எத்திலின். இதுதான் தாவர ஹார்மோன் அப்படின்னு கொஸ்டின் கேட்டா இந்த வீடியோவை ஹாஃப் அன் அவர் நீங்க முழுசா பார்த்துருந்தீங்கன்னா தாவர ஹார்மோன்ல எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். முழுமையாக இதுவரைக்கும் பொறுமையா நம்மளுடைய சேனல்ல இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி, வாழ்த்துக்கள். எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. தொடர்ச்சியா டெட்டு TNUSRBக்கு பயனுள்ள வகைகளில், TNPSC போன்ற எக்ஸாமுக்கு பயனுள்ள வகையில் இலவசமாக வகுப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த வகுப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட், கிளாஸ் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.